அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இலக்கண விளக்கம் என்னும் தொடர் பார்த்து வருகின்றோம். அதன்படி இன்றைக்கு ஒப்பீடு தொடர்பான கருத்துப்பா, அதாவது tholkapiyam கூறுகின்ற தொகை மரபு கருத்துக்கள் நன்னூலுடன் எவ்வாறு ஒத்து போகின்றன அல்லது வேறுபட்டு நிற்கின்றன என்பது பற்றி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். புணர்ச்சி விதிகள் சிலவற்றை தொகுத்து கூறுகின்ற பகுதி தான் தொகை மரபு என்று கூறுவர். தொகைனா தொகுத்தல்னு அர்த்தம். சரிங்களா? இப்ப இந்த இரண்டு நூல்களும் கூறுகின்ற பொதுவான செய்திகள் என்னன்னு பார்ப்போம். முதல்ல த ச த ப முதலிய மொழிமேல் தோன்றும் மெல்லெழுத்து இயற்கை சொல்லிய முறையான் ங ஞ ந ம என்னும் ஒற்று ஆகுமே அன்ன மரபின் மொழி வழியினான என்று தொகை மரபினுடைய முதல் சூத்திரம் கூறுகின்றது. அதே போன்று அடுத்த சூத்திரம் பாருங்களேன். ஞ ந ம ய வ என்னும் முதலாகும் மொழியும் உயிர் முதலாகிய மொழியும் உளப்பட அன்றி அனைத்தும் எல்லா வழியும் நின்ற சொல் முன்பு இயல்பாகுமே என்று இரண்டாவது சூத்திரமும். அப்ப முன்னால் இருக்கின்ற எழுத்துக்களுக்கு அடுத்து மெல்லினம் வருமானால் இயல்பாக புணரும் அப்படிங்கிறாரு. இப்ப பாருங்களேன், மொழி முதல் உயிர் எழுத்துக்கள். இப்ப நம்ம முதல்ல பார்த்த அந்த சூத்திரம் மொழி முதலாக உயிர் எழுத்துக்கள் அமைகின்றன. ஞ ந ம ய வ என்கின்ற மொழி முதல் வருமொழியாக வரும் பொழுது அப்படின்னாக்க ஞான் அப்படின்னாக்க ஞாலம் எடுத்துக்கொள்ளுங்களேன், நானாக்கும் நகரம், அந்த மாதிரி அவை வந்தால் இயல்பாக புணரும். சரிங்களா? அடுத்து ந ல முன் த ந வந்துச்சுன்னா ர நவாக மாறும். அதே போன்று ந ல வந்து த ந வரும்போது ட நவாக மாறும். உதாரணமா மண் குட்டல் தீது மண்டீது. அப்ப பாருங்க, இந்த இன்னுக்கு நாக்கு முன்னால த வந்தது, அது டவாக மாறியது. சரிங்களா? இந்த ந முன்னால த வரும்போது டாவாக மாறுதல். அது மாதிரி லாக்கு முன்னால த வந்துச்சுனால அதுவும் என்ன செய்யும், இந்த நாவாக மாறும். இந்த மாதிரி அமைவது. அதே போன்று முன்னிலை ஏவல் வினைகள் முன்வரும் வல்லினம் இயல்பாகும். உதாரணம் பாருங்க, கோள் கூட்டல் கண்ணா கொள் கண்ணா. அப்ப முன்னால் இருப்பவனை ஏவு என்ற அந்த வினைச்சொல். சரிங்களா? உயர்திணை பெயர்கள் முன் வரும் வல்லினம் இயல்பாக வரும். நட குட்டல் கண்ணா, நட கண்ணா, உயர்திணை பெயர் தானே, அதனால.
சரிங்களா? அடுத்து உயிரீற்று பெயரெனின் சில விகார புணர்ச்சியாக புணரும். விரவு பெயர் முன் வரும் வல்லினம் இயல்பாக புணரும். அது என்ன? பாண்டியன் வந்தான், பாண்டியன் வந்தது அப்படின்னா என்னம்மா? விரவு பெயர் என்ன அர்த்தம்? இரண்டு திணைகளுக்கும் பொதுவான பெயர் விரவு பெயர். இப்ப பாண்டியன் அப்படின்னு சொல்லிச்சுன்னா உயர்திணை ஆண்பால். இப்ப பாண்டியன் அப்படின்னாக்கா அப்ப இந்த இடத்துல பாண்டியன் வந்தான் அப்படின்னாக்கும் பாண்டியன் என்னும் பெயரை உடைய ஒருவன் வந்தான் என்று பொருள். இந்த இடத்துல பாண்டியன் வந்தது அப்படின்னு என்ன அர்த்தம்? அக்ரிணை. அப்ப பாண்டியன் என்கின்ற பேருந்து அல்லது பாண்டியன் என்கின்ற தொடரி ரயில் அது வந்தது என்கின்ற பொருள். அப்போ இரண்டுக்குமே பொதுவாக வருகின்ற பெயர் அந்த விரவு பெயர். சரிங்களா? அடுத்து தம் இனமாகிய தொழிற்சொல் வருமொழியாக வந்தால் வல்லினம் இயல்பாக புணரும் அல்லது விகற்பமாகவும் ஆகும். இரண்டாம் வேற்றுமை உருவானது இயல்பிலே விகாரமாகும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா இயல்பா புணரணும், ஆனா பார்த்தீங்கன்னா விகாரமாகும். விகார புணர்ச்சியும் போது இயல்பாக புணரும். உயர்திணையில் விரிந்தும் தொக்கும், தொக்கும்னாக்க மறைந்து வருதல். விரவு பெயரில் விரிந்தும் நிற்கும். இப்போ உதாரணம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இயல்பிலே விகாரம் ஆகும். தாய் குட்டல் கொலை, வெறும் தாய் கொலைன்னே சொல்லலாம். அது பாருங்க, தாய் கொலை, அப்ப மிகுந்து வந்தது விகார புணர்ச்சி. அதே போன்று பலா குறைத்தான், நம்பியை கொணர்ந்தான், உயர்திணையில் விரிவாக காணப்படுதல். அந்த ஐ என்கின்ற இதை பெற்று வருகின்றது, விரிவடைகின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா விரவு பெயரில் அது மகப்பெற்றான் என்று வருகின்றது. மகப்பெற்றான் அப்படின்னு சொல்லி சொன்னா அது உயர்திணை பெண்பாலையும் குறிக்கும், அல்லது அக்ரிணையில் கன்றினையும் குறிக்கும், அந்த மாதிரி. சரிங்களா? அடுத்து ஐ இ ஐ என்பவற்றின் முன்வரும் வல்லினம் இயல்பாகவும் வரும், மிகுந்தும் வரும், உறழ்ந்தும் வரும். பாருங்களேன், பருத்தி கூட்டல் சிறிது, அது ஒரு பருத்தி செடி. அப்ப இந்த இடத்துல பாருங்க ஒற்று மிகல, இந்த இடத்துல ஒற்று மிகுந்திருக்கு. அதே போன்று இப்ப ஐ அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா திணை கூட்டல் குறிது, திணை குறிதுன்னு வரலாம். திணை குறிது என்றும் அது ஒற்று மிகுந்து வருகின்றது. சரிங்களா? அடுத்து நெடிலின் முன் நிற்கும் ஒற்று புணர்ச்சியில் அது கெடும். பாருங்களேன், தனிக்குறில் முன் ஒற்று இரட்டும். இப்ப நெடிலுக்கு முன்னால பாருங்களேன் தோல், இது வந்து நெடில், அதுக்கு முன்னால் நிற்கின்ற பாருங்க இழ் குட்டல் ந என்னவாகுது? தோ நன்று. நம்ம மேல பார்த்தோம் இல்லையா, இந்த ழ, அதுக்கு முன்னால இந்த த வந்துச்சுனாலும் ந வந்துச்சுனாலும் அது என்னவாக மாறும்? இந்த நாவாக மாறும். இந்த இரண்டும் இதோட வரும், இந்த இரண்டும் இதோடய சேரும். அந்த மாதிரி வரும்போது இது. சரிங்களா? அப்போ தோள் குட்டல் நன்று, தோல் நன்று. அப்ப பாருங்க நாவாக மாறிட்டு. அதே போன்று தனிக்குறில் முன் ஒற்று இரட்டும். பாருங்க தன் குட்டல் உரு. அப்ப அந்த இன் என்கின்ற அந்த ஒற்றை என்ன செய்கின்றது? இரட்டித்து அந்த ஊவோட சேர்ந்து நூ என்று ஆகின்றது. சரிங்களா? அடுத்து பாருங்களேன், தான் நா தாம் நாம் என்பன நெடுமுதல் குறுகி அகரம் பெற்று உருபு ஏற்கும். பாருங்க, தாம் என்பது த அது குறுகுது, அந்த நெடில வந்து குறுகுகிறது. இந்த அகரம் ஏற்று அந்த உருபு ஏற்கின்றது. தமது நமது, நாம் குட்டல் அது நமது. சரிங்களா? அப்ப இது வரைக்கும் பாத்தீங்கன்னா தொல்காப்பியனுடைய தொகை மரபு செய்திகளோடு நன்னூல்கள் செய்திகள் என்ன ஆயிற்று, ஒத்து போயிற்று. இப்ப சில வேறுபடுகின்ற செய்திகள் இருக்கின்றன. அவை என்னென்ன? தொல்காப்பியர் கூறுகின்ற தொடர்மொழியில் மெல்லெழுத்து உறைந்து வரும் என்ற கருத்தினை நன்னூலார் மாறாக கூறுகின்றார். எப்படி? குறில் வழிய ய, தனி, ஐ, நோ, து ஆகியவற்றின் முன்னர் மெல்லினம் மிகும் என்கின்றார். இது எல்லாமே நம்ம ஒரு எழுத்து ஒரு மொழியும் பார்த்துருக்கோம். அந்த ஐ, நோ, தூலாம் இல்லைங்களா? அவற்றுக்கு முன்னால் மெல்லினம் மிகும். பாருங்களேன், மெய் குட்டல் மாண்டது, மெய் மாண்டது. அப்ப பாருங்க, மெல்லினம் மிகுந்தது. சரிங்களா? இந்த ய வருகின்ற அதன் முன்னால. அது மாதிரி ஐ குட்டல் 100 500, நோ குட்டல் தா நாகா நொன்னாகா, தூ குட்டல் நாகா நுண்ணாகா. சரிங்களா? அடுத்து தாம் யாம் நாம் என்ற சொற்கள் நெடுமுதல் குறுகுன்னு சொன்னார் இல்லையா தொல்காப்பியர். அது ஓகே தான். நான்கன் உருவோடும் ஆறன் உருவோடும் சேரும் போது ஒற்று இரட்டுவதில்லை, மாறாக அகரம் பெற்று பின் புணரும் என்கிறார் தொல்காப்பியர். இப்ப நம்ம பார்த்தது தாம் குட்டல் அது தமது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்ப அந்த இடத்துல ஒற்று இரட்டிக்கல அப்படின்னு நன்னூலார் ஏற்றுக்கொள்கின்றார். என்றாலும் அகரம் பெறுவது நான்கன் உருவுக்கு மாத்திரமே என்றும் ஆறாம் வேற்றுமை உருவிற்கு அகரம் தேவையில்லை என்றும் நன்னூலார் கூறுகின்றார். பாருங்க, தாம் குட்டல் கு தம கு, அவ்வளவுதான், தமக்கு முடிஞ்சு போச்சு. அப்போ இது வந்து வேற்றுமை உருபு, நான்காம் வேற்றுமை உருபு, ஐயால் கூதன. இப்போ கூ நான்காம் வேற்றுமை உருபு. அந்த இதுக்கு பாருங்க, த ம கு, அவ்வளவுதான், தமக்கு முடிஞ்சு போச்சு. சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் வேற்றுமை உருபுக்கு தேவையில்லைன்னு சொன்னாரு. அது என்ன? மரத்தின் உடையது என்பதை மரத்து என்று சுருக்கி கூறுகிறோம். இங்கு உடையது என்பது அது என்ற உருவாக மாறி அதில் உள்ள அகரமானது கெட்டு போகின்றது. மரத்தின் உடையது. அப்போ இந்த உடையது அப்படிங்கிறது இந்த அதுன்ற உருவாக மாறுகின்றது. அவ்வளவுதான், அது மரத்தின் ஆயிடுச்சு. அப்ப அந்த இடத்துல அகரமானது கெட்டு போனது. சரிங்களா? அதே போன்று அளவு நிறை ஆகிய பெயர்கள் தமிழ் புணரும் செய்திகள் நன்னூலில் கூறப்படவில்லை. உதாரணமா தொல்காப்பியர் கூறுகின்ற அந்த செய்தி என்ன அப்படிங்கிறது பார்ப்போம். பலர் அறி சொல் முன் யாவர் என்னும் பெயரிடை வகரம் கெடுதலும். அப்ப இந்த யாவர்ல இந்த வ வந்து கெடுதல். ஏனை ஒன்றறி சொல் முன் யாது என் வினாயுடை ஒன்றிய வகரம் கெடுதலும் வருதலும். அப்ப யாதுன்ற இதுல பாத்தீங்கன்னா வகரம் வரும். அப்ப யாவது இரண்டும் மறுவின் பாத்தியின் திரிமன் பயின்றே என்று தொகை மரபனுடைய முப்பராய சூத்திரமாக கூறுகின்றார். அப்ப யாவர் என்கின்ற சொல்லில் யார் என்கின்ற அந்த வகரமானது கெடுகின்றது. யாது என்கின்ற சொல்லில் பார்த்தோமானால் வகரம் சேர்ந்து யாவது என்று வருகின்றது. இது வழக்கத்துல மருவி வரத்தான் செய்யும். இவை மருவி வரும் பகுதி என பெறும் என்கிறார் தொல்காப்பியர். இதெல்லாம் வழக்கத்துல மருவி வருவதுதான். அதான் மருவின் பாத்தின்னாக்கா என்ன அர்த்தம்? பாத்தின்னா என்ன அர்த்தம்? வழின்னு அர்த்தம். அந்த மாதிரி வழியில அது வருகின்ற சொற்கள் தான் திரியமன் பயின்று என்று தொல்காப்பியர் கூறுகின்றார். இந்த செய்தியை பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய நன்னூலார் குறிப்பிடவில்லை. சரிங்களா? அப்போ தொகை மரபு செய்திகள்ல நன்னூலாரும் எவ்வாறு தொல்காப்பிய தொகை மரபு செய்திகளுடன் ஒத்து செல்கின்றார், அந்த செய்திகளுடன் எவ்வாறு வேறு செய்திகளை கூறுகின்றார், வேறுபட்டு கூறுகின்றார் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம். அதே சமயம் இந்த தொல்காப்பியத்தினுடைய ஒவ்வொரு இயலும், குற்றியலுகர, புணரியல், இந்த மாதிரி ஒவ்வொரு இயலுக்குமான தனித்தனி பதிவுகள் இருக்கின்றனப்ப அவற்றை இணைக்கிறேன். அதே போன்று நன்னூலுக்கும் ஒவ்வொரு இயலுக்கும் உரிய பதிவுகள் இருக்கின்றன, அவற்றை இணைப்பை இணைக்கிறேன். மாதிரி வினாத்தாள்கள் இருக்கின்றன, அவற்றையும் இணைக்கிறேன். இணைத்து படியுங்கள். சரிங்களாப்பா? உங்கள் சந்தேகங்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்களாப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.